எல்லாம் வல்ல இறையர்கள் துணை இருக்கட்டும். இந்த பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பதற்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றன, பாதகமாக இருக்கின்றன அப்படிங்கிறதுல பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டமானவை. அதுல சொல்லப்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறதுல எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும், எந்த விஷயங்கள் உங்களுக்கு குறைவாக கிடைக்கணும், எந்த விஷயங்கள் கிடைக்கவே செய்யாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணக்கூடியது ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு உங்களுடைய சுய ஜாதகம், ரெண்டு ரெண்டு இன்னொன்னு உங்களுடைய கர்ம வினை. ஏன் சுய ஜாதகத்திலே கர்ம வினை தெரியுமே அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு கொண்ட பலருக்கு கண்டிப்பாக ஒரே மாதிரியான கர்ம வினை அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரே நேரத்துல பிறந்த குழந்தைகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கர்ம வினைகள் இருக்காது, இன்க்ளூடிங் அவங்க ட்வின்ஸா இருந்தா கூட. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல சுய ஜாதகமும் அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கர்ம வினை அமைப்புகளும் தான் முழுமையான ஒரு பலனை கையில கொண்டு வந்து கொடுப்பதற்கு அத்தாரிட்டி உள்ளவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஸோ ராசி பலன்கள் அப்படிங்கிறது எதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறது மட்டும் தானே தவிர இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. அப்படி ஒரு விஷயம் சொல்லப்பட்டு உங்களுக்கு நடந்ததுன்னா அது உங்களுடைய சுயஜாதகம் அலோ பண்ணியிருக்குது மட்டும்தான் அர்த்தமே தவிர, சுயஜாதகம் அலோ பண்ணாம எந்த ஒரு ராசி பலன்கள் சொல்லப்படக்கூடிய விஷயமும் முழுமையாக உங்களுடைய கைக்கு வந்து சேராது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அதனால வந்து ராசி பலனை பொறுத்தளவு இத்தனை வருஷம் கழிச்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தளவு ரைமிங்ல நிறைய பேர் போடுறாங்க விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய விருச்சிகம் அப்படின்ட்டு. அதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வரூபம் எடுக்க போறது, இத்தனை வருஷம் கழிச்சு ராஜயோகம், விபரீத ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், மகாராஜ யோகம், இன்னும் எத்தனையோ எத்தனையோ பில்டப் வார்த்தைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்கறீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இயல்பான நடைமுறையில் இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவுல பார்க்க போகிறோம். ஸோ முழுமையா ராசி பலன் சொல்லணும்னாலும் ஒன் ஹவருக்கு மேல ஓடும். அதுல ரொம்ப முக்கியமான சில பலன்களை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவுல கொடுக்க போகிறோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுத்தளவு மிக முக்கியமான மூன்று கிரகங்களுடைய கிரக பெயர்ச்சியானது இருக்கிறது. முதல்ல மார்ச் மாச இறுதியில வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. அடுத்ததாக குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மே மாசம் நடக்கக்கூடிய நிலையில ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சாரி எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்து அமரப்போகிறார். சோ இரண்டாம் அதிபதியாகவும் ஐந்தாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் பத்தாம் இடத்துக்கு மாறப்போகிறார். ஐந்தாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு மாறப்போகிறார். சோ இந்த முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நன்மைகள் அதிகமா இருக்குமா, தீமைகள் அதிகமா இருக்குமா அப்படின்னா இந்த கிரகநிலை அமைப்பை பொறுத்தளவு நன்மையும் தீமையும் சம அளவு இருக்குது. அதாவது நன்மை ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ்னா தீமை ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ்.
நன்மை ஐம்பதுனா தீமை ஐம்பது அப்படிங்கிற அமைப்புல இருக்குது. ஸோ இதுல நன்மை அதிகமாக கிடைக்க பெறுமா, தீமை அதிகமாக கிடைக்க பெறுமா அப்படிங்கிறது முன்னாடியே சொன்னபடி உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய சுய கர்மா, இதை பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா அமைய பெற போகிறது. ஸோ இதுல இந்த முக்கியமான கிரகங்களுடைய ஒரு நிலைப்பாடு மூலியமாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு அமைதியான ஒரு சூழல் அப்படிங்கிறது கடந்த சில வருடங்களை காட்டிலும் இந்த வருடம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. மிக முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா உம் அதிர்ஷ்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிலருடைய ஜாதக அமைப்புக்கு ஒத்து வரக்கூடிய பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதிர்ஷ்டம் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கப்படக்கூடிய நன்மைகள் முழுமையா கிடைப்பதற்கும் உங்களுக்கு கண்டிப்பாக சுயஜாதகம் அலோவ் பண்ணணுங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஸோ இப்ப வரிசையா பார்க்கலாம். பத்தாம் இடத்துல வந்து அமரக்கூடிய கேது பகவானால் தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா நேர்மையாக செயல்படக்கூடியவர்களுக்கு மிக மிக அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடாக இருக்கும். நேர்மையாக அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா யாரையும் ஏமாத்தல அப்படிங்கிற பட்சத்துல, ஏன்னா தொழிலை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா அதுல இப்போ அரசியல்ல ஏமாத்தக்கூடிய தன்மைய என்ன சொல்லுவாங்க, சாணக்கியத்தனம்னு சொல்லுவாங்க, அரசியல் தந்திரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தொழில வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துறத வியாபார யுக்தி அப்படிம்பாங்க. சோ அந்த வகையில கூட நீங்க எந்த இடத்துலயும் யாரையும் ஏமாத்தல அப்படிங்கிற பட்சத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில் ஸ்தானத்துல வந்து கேது பகவான் அமர்வதனால மிகவும் பாசிட்டிவான ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது கர்மஸ்தானத்தையும் குறிக்கும். அதாவது சோ அப்போ வந்து வீட்டுல யாருக்காவது கர்ம காரியம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இது கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. சோ வீட்டுல யாருக்காவது ஆஹ் இறுதி கட்டத்துல, அதாவது உயிர் வந்து பாத்தீங்கன்னா பிரியக்கூடிய தருணத்துல இருக்காங்க, ஆனா உயிர் சரியா பிரியல, அல்லது வந்து பாத்தீங்கன்னா வயது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு எப்போ அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவர்களுடைய இறுதி கால வாழ்வை வந்து பாத்தீங்கன்னா சுமூகமா கொண்டு வந்து வைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இறக்கும் பொழுது ரிலாக்ஸா போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. அந்த எண்ணத்தை நிறைவேற்றி வைக்கக்கூடிய காலமாக இருக்கும். சோ வந்து நீங்களே ரொம்ப வயதானவரா இருக்கீங்க, ஆஹ் இறையடி சேர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களது இறப்பு அந்த மாதிரி இருக்கும். அல்லது வீட்டுல அப்படி யாராவது இருக்காங்கன்னா அவங்களுடைய இறப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சுமூகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உருவாகிறது. சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ராகுவனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வீடு, வண்டி, வசதி இது சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் ஆகி கடைசி நேரத்துல உங்களுக்கு சாதகமாக முடியும். ஸோ வந்து சொந்த வீடாகட்டும், வாடகை வீடாகட்டும், இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரொம்ப முக்கியமா இந்த இடத்துல வந்து ராகு பகவான் வந்து அமரக்கூடிய இந்த நிலையில ஆஹ் கணவன் மனைவிக்குள் அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து அதனால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கின்றது. சரிங்களா? ஸோ இதுல பிளஸ் ஆன விஷயம் என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. அர்த்தாஷ்டம சனி விலகுவதனால அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா என்னன்னா, அஷ்டம சனி காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்புல இருந்து ஆஹ் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அஷ்டம சனி உங்களுக்கு என்ன விதமான தொந்தரவுகளை கொடுக்குமோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதி அளவு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது. அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு விலகுகிறது. இந்த அர்த்தாஷ்டம சனி விலகி பஞ்சம சனியாக மாறுகிறது. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுடைய மனம் சார்ந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து அமர்ந்ததுனால, பூர்வ புண்ணிய பலம் சார்ந்த இடத்துல வந்து சனி வந்து அமர்வதனால, காதல் சார்ந்த இடத்துல சனி வந்து அமர்வதனால பூர்வ புண்ணிய பலம் இன்க்ரீஸ் ஆகும். காதல் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ஒரு காதலை கையில கொண்டு வந்து கொடுக்கும். ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வகையில நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட வகையில பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கும். இது எல்லாமே உங்களுடைய சுயஜாதக அமைப்பு உங்களுக்கு இது பாசிட்டிவா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பட்சத்துல நிச்சயமாக கிடைக்க பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பட் இதுவே நெகட்டிவா கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துல எந்த விதமான தொந்தரவுகள் இருந்ததோ அதையே இன்னும் வலுவாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா கொண்டு வந்து கொடுக்க போகிறதா அல்லது நெகட்டிவா கொண்டு வந்து கொடுக்க போகுதா அப்படிங்கறத உங்களுடைய சுயஜாதகம் பொறுத்து தான் அது வந்து அமையப்பெறும். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒரு நிலையானது எட்டாம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ எட்டாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானால் சிலருக்கு அதிர்ஷ்டமான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். ஆனா அதே சமயம் சிலருக்கு புத்திர தோஷம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகும். புத்திர தோஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா மிகவும் தாமதப்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று புத்திர தோஷமா அதிகமா இருக்கிறது. அல்லது குழந்தை பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு பின்பும் தாமதப்படுத்துவதற்கும் இது புத்திரதோஷம் காரணமாகிறது. அதே மாதிரி குழந்தையை கையில கொடுத்துட்டு கஷ்டப்படுத்துற ஒரு அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா புத்திரதோஷம் காரணமாகிறது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்பே வந்து பாத்தீங்கன்னா கரு உருவாகக்கூடிய சூழலையும் வந்து பாத்தீங்கன்னா புத்திரதோஷம் தான் காரணமா அமைக்கிறது. சோ இது மாதிரியான பல விஷயங்கள் இதுல வந்து கனெக்ட் ஆகுது. யாருக்கு எப்படி கனெக்ட் ஆகுங்கிறது அவங்களுடைய சுயஜாதக அமைப்பு தான். அதே சமயம் சிலருக்கு கல்யாணமாகி குழந்தை பிறப்புக்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய இது சமயத்துல மாற்று விந்தணு மூலியமாக அல்லது செயற்கை கருத்தரிப்பு மூலியமாக குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பெற வேண்டி வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப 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 சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது குரு பகவானுடைய ஒரு நிலையால். ஏன்னா குரு பகவானுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, ராசிக்கு நாலாம் இடத்தை பாக்குறாரு. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு பன்னெண்டு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தை வந்து சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வீடு வண்டி வசதி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா குறைக்கக்கூடியது, மருத்துவ செலவுகளை வந்து பாத்தீங்கன்னா குறைக்கக்கூடியது, சந்தோஷமா இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடியது. இதுல ஒரே ஒரு விஷயம்னா எந்த ஒரு நல்ல விஷயம் கொடுத்தாலும் அந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும் பொழுது ஒரு இக்கண்ணா வச்சு கொடுக்கும். அல்லது வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்ல விஷயம் கூட சரியான முறையில் அனுபவிக்க முடியாமல் அது வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு செயற்கை கருத்தரிப்புக்கு போறீங்க அல்லது மாற்று விந்தணு முயற்சி பண்றீங்க அப்படின்னு வைங்க. ஸோ குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது சரியான ஒரு வழிமுறை தான், மகிழ்ச்சியான வழிமுறை தான். ஆனா அதுக்காக நீங்க செயற்கை மருத்துவம் போகும்போது சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். மாற்று விந்தணு முயற்சி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன நடந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நேரடி குழந்தை கிடையாது, இன்னொருத்தருடைய விந்தணு மூலமா தான் குழந்தை பிறந்துச்சு. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெருசுபடுத்தாம இருக்கீங்க. இந்த ஒரு சின்ன ஒரு மைனஸ், அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸு அது மாதிரியான விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா கவலைப்படாம இருக்கீங்க அப்படின்னா இந்த மைனஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைனஸ் ஆகவே தெரியாது. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிறந்தாலுமே அந்த குழந்தை பிறந்ததற்காக உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டது குறித்து நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்கன்னா அப்ப அது உங்களுக்கு பெருசா தெரியும். ஸோ உங்களுக்கு நன்மை கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த குரு பகவானுடைய பயிற்சி மூலியமாக குரு பகவான் மே மாசம் பயிற்சி ஆகிறார். இந்த குரு பகவானுடைய ஒரு பயிற்சி மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த நன்மை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க் அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உள்குத்துன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதேனும் ஒரு வந்து பாத்தீங்கன்னா விஷயத்தோட தான் உங்களுக்கு அந்த நன்மை கையில வந்து கொடுக்குறபடி இருக்கின்றது. சரி, அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமானது ஐந்தாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய சனி பகவானுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கனெக்ட் ஆகுது, உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல கனெக்ட் ஆகுது, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கனெக்ட் ஆகுது. சோ இதுல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறார், குரு பகவானும் பார்க்கிறார். இது உங்களுடைய பொருளாதாரத்துக்கு மிகவும் சப்போர்ட்டிவான ஒரு பீரியட். உங்களுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவலை நோக்கி ஒரு ப்ரமோஷனாக இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த தொழில ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்குது, அந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முன்னேற்றம் நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் கொடுக்கும். ஸோ நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் வேலைக்கு இல்லையா வேலை கொடுக்கும், வேலையில போயிட்டு இருக்கீங்களா ப்ரமோஷன் கொடுக்கும். ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனா ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க சார், ஆனா சம்பளம் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னா கூட சம்பளத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஏதேனும் ஒரு வகையில ச ஒரு வருமான உயர்வு அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இரண்டு முறை அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆரம்பத்துல ஒரு வாட்டி இருக்குது, ஆஹ் மிடிலுக்கு அப்புறமா ஒரு வாட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடந்த சில வருடங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது மிகவும் கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். பட் அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்லயே இது நாள் வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணாத ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளாதார மேன்மை, ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ், ஒரு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காதீங்க. பெட்டரா இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த பெட்டர் எந்த அளவுக்கு பெட்டரா இருக்குங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. ஸோ வந்து விருச்சிக ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குரு, எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும், பிரச்சனைகளையும் குறிக்கும். ஸோ இந்த பிரச்சனைகளை கொடுக்க போகிறதா அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதக அமைப்பை பொறுத்து கண்டிப்பாக மாறுபடும். பட் பெரும்பாலான நிலையில எட்டாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு குரு பகவான் இரண்டாம் இடத்தோடு கனெக்ட் பண்ணும் பொழுது, சனி பகவான் அஞ்சாம் இடத்துல வந்து இரண்டாம் இடத்துல வந்து கனெக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அந்த கிடைக்கக்கூடிய விஷயங்களால் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஆஹ் என்னப்பா இப்படி நடந்துருச்சு, ஓகே சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லி அந்த நடந்த விஷயமும் ஹாப்பினஸும் கொடுக்கும். அந்த நடந்த விஷயம் நடந்த விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இப்படி இப்படி இல்லாம இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மன உணர்வும் கொடுக்கும். இது ஒண்ணு மட்டும்தான் இதுல மைனஸே தவிர அதை நீங்க கேர் பண்ணாம இருந்தீங்கன்னா மிகவும் சிறப்பான ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சனி மற்றும் ராகுவினுடைய தொடர்பு இருக்கின்றதோ, ரொம்ப முக்கியமா ஏப்ரல் மாசமும் மே மாசமும் சரிங்களா, சனி ராகு தொடர்பு யாருடைய ஜாதகத்திலாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதமும் மே மாதமும் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமைத்து தரப்போகிறது. அந்த மாற்றமானது நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அதாவது சனி ராகு தொடர்பு அப்படின்னா சனி சாரத்துல ராகு, ராகு சாரத்துல சனி, சனியும் ராகுவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக் கொள்வது, சனி பார்வையில ராகு இருப்பது, சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பது, இது மாதிரியான என்ன அமைப்புகள் இருந்தாலும் சரி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சனி தசை சனி புத்தி சனி அந்தரம், ராகு தசை ராகு புத்தி ராகு அந்தரம் அப்படின்னு இதுல எது கனெக்ட் ஆனாலும் சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த மாற்றம் என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய துக்கமாக இருக்கலாம். எப்படி அமைய பெறும் அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து நிச்சயமாக மாறுபடும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பட் ராசி பலனை பொறுத்தளவு இவ்வளவு நிமிஷம் நீங்க வந்து கேட்டதே பெரிய விஷயம்தான். மீதி விஷயங்கள் சுயஜாதக பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும் பொழுது உங்க உங்களுடைய சுயஜாதகப்படி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. அதுல மாற்று கருத்து இல்லை. வாழ்த்துக்கள்.